சென்னை அம்பத்தூரில் தெருநாய்களுக்கு உணவளிக்க வந்த தன்னார்வலர்களுக்கும் குடியிருப்புவாசிகளுக்கும் இடையே வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.
சாப்பாடு தண்ணி எல்லா உயிருக்கும் உட்பட்டது. சாப்பிடக்கூடாது நீங்க எப்படி சொல்லுவீங்க? ஆர்டர் காட்டுங்க. ஒரு அளவுக்கு தான் நானும் மரியாதையா பேசிட்டு இருக்கேன். நீங்க எங்களோட
யார் மரியாதை குறைவா பேசுனாங்க?
மரியாதை குறைவுக்கு இல்ல.
ஏம்மா இப்படி கத்துற? எனக்கு காது கேட்க, எனக்கு பொறுமையா தான் பேசு.
சம்பளத்துல தான், எங்களோட வரி பணத்துல தான் நீங்க எங்களுக்காக ஒர்க் பண்றீங்க, கரெக்டா?
அதுக்காக என்கிட்ட வந்து தேவையில்லாம சண்டை போடுவீங்களா?
அதுக்காக அதே மாதிரி நாய் சாப்பிடக்கூடாது நீங்க சொல்லக்கூடாது.
என்ன சார் இப்ப யாரும் சண்டை போடல.
அதெல்லாம் தேவையில்லாம அவர் நீங்க உங்க அவர் மேல இந்த கோவத்தை காட்டாதீங்க.
சட்டத்துல காட்டுங்க. அப்ப அவரை சாப்பிட வைக்க கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
சரி சரி.
அதுங்க சாப்பிடறதுக்கு ஒரு ரோட்ல வைக்க கூடாதுன்னு ரெசிடென்ட்ஸ் சொல்லுவாங்களாமே. ரெசிடென்ட்ஸ் யாருங்க? அப்ப ரெசிடென்ட்ஸ் சாப்பிடாம இருக்கட்டும். இருந்தவங்க தான் எல்லாரும் மேன் ஹேண்டில் பண்ணாங்க. கவர்மெண்ட் இல்ல people know that we are there.
Chennai அம்பத்தூரில் தெருநாய்களுக்கு உணவளிக்க வந்த தன்னார்வலர்களுக்கும் குடியிருப்புவாசிகளுக்கும் இடையே வாக்குவாதமும் தள்ளுமுள்ளுவும் ஏற்பட்டது. இதுகுறித்த விவரங்களை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
கடந்த 11ஆம் தேதி அம்பத்தூரில் உள்ள விஜிஎன் குடியிருப்பு பகுதியில் வீடுகளில் அத்துமீறி நுழைந்ததாக இரண்டு பெண்களை அப்பகுதி மக்கள் மடக்கி பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைச்சாங்க. அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவலர் கோபிநாத் இரு தரப்பினரிடையே சமாதானம் பேசி அனுப்பி வைத்தார். இந்த நிலையில் இன்று தெருநாய் ஆர்வலர்கள் 30க்கும் மேற்பட்டோர் அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளரை முற்றுகையிட்டு நியாயம் கேட்டனர். பின்பு தெருநாய் ஆர்வலர்கள் ஏற்கனவே உணவளித்து வந்த விஜிஎன் நகர் குடியிருப்பு பகுதிக்கு சென்று உணவு அளிக்க தொடங்கினார்கள். தடையை மீறி நாய்களுக்கு உணவளித்து வருவதால் முறையான அனுமதி இல்லாமல் நாய்களுக்கு உணவளிக்க கூடாது என காவல்துறையினர் கூறி வந்தாங்க. இதையடுத்து போலீசாருக்கும் தெருநாய் ஆர்வலருக்கும் இடையே கடுமையான ஒரு வாக்குவாதம் என்பது ஏற்பட்டது. தெருநாய் ஆர்வலர்கள் தடையை மீறி உணவளித்து வராங்க. ஏற்கனவே அனுமதியின்றி தெருநாய்களுக்கு உணவளித்ததால் விஜிஎன் நகர் குடியிருப்பு சங்கத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தாங்க. தற்போது மீண்டும் விஜிஎன் நகர் பகுதி மக்களுக்கும் தெருநாய் ஆர்வலருக்கும் மோதல் ஏற்படும் அச்சம் உள்ளதால் காவல்துறையினர் பாதுகாப்பில் ஈடுபட்டு வந்தார்கள். தெருநாய் ஆர்வலர்கள் உணவு அளிக்க முற்பட்ட போது அப்பகுதி மக்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டையாக மாறியது. போலீசார் தடையிட்டு விலக்கிவிட்டார்கள். பின்னர் அப்பகுதியை சேர்ந்த ஒருவர் உணவு அளிக்க வந்த நாய் ஆர்வலர் பெண் ஒருவரை தள்ளிவிட்டதால் கீழே விழுந்தார். இதனால் அனைவரும் ஒன்று சேர்ந்து முற்றுகையிட்டதால் இப்பகுதியில் பெரும் பரபரப்பாக ஏற்பட்டிருக்கிறது. போலீசார் தலையிட்டு காவல் நிலையத்தில் வழக்கு கொடுத்தால் முறையாக விசாரித்து நடவடிக்கை எடுப்பதாக விஜயன் நகரில் இருப்ப பொதுமக்களும் தெரிவித்தாங்க. இதை அடுத்து அவர்கள் வந்து அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.